வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவுடைய தலைப்பு பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதாவது கேட்கக்கூடாத கேள்விகள், வீடு கட்ட ஆரம்பித்த பிறகு கேட்கக்கூடாத கேள்விகள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் வந்து யார்கிட்ட வேலையை கொடுத்துருந்தாலும் சரி, இன்ஜினியரோ மேஸ்திரியோ பில்டிங் கான்ட்ராக்டர்கிட்ட யார்கிட்டயோ ஒரு ஆள்கிட்ட நம்ம வந்து வீட்டு வேலையில் கொடுத்துருப்போம். வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கும். இப்போ நம்ம கவனிக்க வேண்டியது வந்து நமக்கும் அந்த கட்டி கொடுக்குறவங்களுக்கு இருக்கிற தொடர்பு சரியாக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கிட்டு வர வேண்டியதான். அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன ஒர்க் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அடுத்து இப்போ எங்கே ஒர்க் பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்கங்கிற டீட்டெயில்ஸ் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் போதுமானது. இப்போ ஒரு வேலையை முடிச்சிருக்காங்க, ஒரு பேஸ்மெண்ட்டை முடிச்சிருக்காங்கன்னா ஒரு டென் டேஸ் கழித்து திரும்ப அவங்க வரணும் அடுத்த ஸ்டேஜ் வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு. ஒரு வேளை வர முடியலைன்னா என்ன காரணம், என்ன செய்கிறீங்க, அப்போ இன்னொரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, சரி அப்போ எப்போ வருவீங்க, இதை மட்டும் நம்ம சரியாக கொண்டு போனாவே போதும். இதில் இப்போ என்ன நடக்குது, என்ன பிரச்சனைகள் எல்லா இடத்துலையும் எழும்புது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடையில் இருக்கிறவருங்க வந்து நிறைய குழப்பத்தை வந்து உண்டு பண்ணி விட்றாங்க. குழப்பவாதிகள் நிறைய இருப்பாங்க. வீடு கட்ட ஆரம்பிச்சாச்சுனாவே நிறைய கேள்விகள், சந்தேகங்கள், இவங்க நல்லா கட்டி கொடுப்பாங்களா அப்படி இப்படின்னு நிறைய கேள்விகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும், குழப்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் தெளிவாக இருக்கணும், அதுதான் முக்கியம். நம்ம வந்து ஒரு வேலையை ஒருவர்கிட்ட நம்பி கொடுத்துருக்குறோம் அப்படின்னா அவங்க இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன சொல்கிறாங்க, கம்யூனிகேஷன் அவங்களுக்கும் உங்களுக்கு இருக்கிற தொடர்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம சரி பார்த்தா போதும். பழமொழி சொன்னது மாதிரி எலும்பில்லாத நாக்கு எங்கிட்ட வேணாலும் பேசுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஒரு வேலையை முடித்து கொடுக்கும்போது தான் அதனுடைய மகிமை அவங்களுக்கு தெரியும். அதனால் வந்து வீடு கட்டிக்கிட்டு இருக்கிற நீங்கள் தெளிவாக இருங்க. யாரையும் குறை சொல்வதற்காக அந்த வீடியோ அப்லோட் பண்ணல. நல்ல கருத்துக்களை எடுத்துக்கொள்ளலாம். அது அது இல்லாமல் தேவையில்லாத ஒரு சில குழப்பங்களை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். Thank you. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.